நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். நவம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நவம்பர் மாதத்துக்கு உண்டான கிரக நிலவரத்தையும் பார்க்க போகிறோம். இந்த நவம்பர் மாதத்தில் மாத ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம், குரு அதிசார பெயர்ச்சி ஏற்பட்டிருக்கு. கடகராசியில் உச்சபலத்தோடு இருக்கார். கேது சிம்மராசியில் இருக்கார். சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். சூரியன் துலாம் ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். புதன் செவ்வாய் விருச்சிக ராசியில் இருக்காங்க. கும்பராசியில் ராகு, அதே இடத்துல சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறார். இந்த மாதம் ஆரம்பத்தில் சனி வக்கரகதியில் மீனராசியில் இருக்கார். குருவின் 9ஆம் பார்வையில் சனி வக்கர சனி இருக்கார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி நவம்பர் 2ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் 16ஆம் தேதி நவம்பர் 16ஆம் தேதி இரவு விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த விருச்சிக ராசியில் 3 கிரக சேர்க்கை ஏற்படுறது. அதாவது 16ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரைக்கும் புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்படுறது. இதுக்கு குரு பார்வை இருக்கு. புதன் வக்கரகதியில 23 நவம்பர் 23ஆம் தேதி அன்னைக்கு பின்னோக்கி நகர்ந்து துலாம் ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் 26ஆம் தேதி துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து விருச்சிக ராசிக்கு 26/11/2025 அன்று பெயர்ச்சியாகிறார். விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான 3 நாட்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 5ஆம் தேதி அன்னாபிஷேகம் பௌர்ணமி, நவம்பர் 19 கார்த்திகை மாத அமாவாசை. இந்த 2 நாட்களும் அவசியம் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நவம்பர் 24ஆம் தேதி வாஸ்து நாள். உங்கள் வீட்டுக்கு ஏதாவது நிலக்கால் வைக்கணும் இல்லை பூமி பூஜை போடணும்னா அந்த வாஸ்து நாள் அன்னைக்கு பண்ணுறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் சின்னதாக ஒரு மாற்றம் செய்தால் கூட நல்லது. அந்த நாளில் வந்து வீட்டில் வந்து ஏதாவது செடி கொடி வைக்கணும்னா கூட தாராளமாக வைக்கலாம். இந்த நவம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம ஆரம்பிக்க போகிறோம், சொல்ல போகிறோம். இந்த சேனலில், அதாவது சேனலில் இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுடைய ஆதரவை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். சிம்ம ராசி நண்பர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்துக்கு குரு வந்துட்டார். அதனால் உங்களுக்கு என்ன ஆகும்னா தூக்கத்தை கெடுப்பாரா அப்படின்னா ஆமாம், கொஞ்சம் தூக்கத்தை கெடுப்பார். ஆனால் அந்த தூக்கம் கெடுவதுன்னு எதனால் அப்படின்னா சுகத்தை பெறுவதன் மூலமாக. உங்களுக்கு இப்போ பூரிப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்குது, சந்தோஷமாக இருப்பீங்க. எதுக்கு சந்தோஷம்?
குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், இப்படி எல்லாம் நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. கேட்கலாம், அஷ்டமஸ்தானத்தில் சனி இருக்காரு, அந்த சனிக்கு குரு பார்வை வந்திருக்கிறதுனால திருமண யோகம், புதிய உறவுகளை அமைத்து கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ குடும்பத்தில் உறவு வரும், ஆனால் அதனால வரக்கூடிய அடுத்த ஒரு 4 மாதங்கள் கொஞ்சம் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது மார்ச் மாதம் வரைக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதத்தில் சிம்ம ராசிக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள், செலவுகளை தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நவம்பர் 2ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 4ஆம் தேதி மத்தியானம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். நவம்பர் 2ஆம் தேதி காலை 11 மணி முதல் நவம்பர் 4ஆம் தேதி மதியம் 12:30 மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. இது மாத ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் மாத கடைசியில் ஒரு சந்திராஷ்டமம் இருக்குது. அது என்னன்னு கேட்டேன்னா 29ஆம் தேதி ராத்திரி, நவம்பர் 29 ராத்திரி 8:30 மணிலேருந்து டிசம்பர் 1ஆம் தேதி ராத்திரி 11:30 மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ மாத ஆரம்பத்திலையும் மாத கடைசியிலையும் பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். பணப்பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஷார்ட்ஃபால், எல்லாரும் சொல்லுவாங்க கர்ச்சீஃப் விழுது துண்டு விழுதுன்னு. ஆனால் உங்களுக்கு 10 முழ வேஷ்டியே விழும், நஷ்டம், அதாவது பண பற்றாக்குறை இருக்கும். இதனால் கடன் வாங்கி தான் சமாளிக்கிற மாதிரி இருக்கும். கடனுக்கு வட்டி, வட்டிக்கு வட்டி கட்டுற மாதிரி வருது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. தந்தையின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். மூத்த சகோதரர்கள் இத்தனை நாளாக சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ அவங்களும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாரை நம்பியும் நீங்கள் இருக்க முடியாது. உங்களுடைய சுய முயற்சி மட்டும்தான். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல நண்பர்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுப்பீங்க. உங்களால் அவர்கள் வளர்ச்சி அடையும் வாய்ப்பு ஏற்படும். உங்களால் உங்களுடைய உடன்பிறப்புகள் வளர்ச்சி அடைவார்கள். உங்களால் உங்கள் அப்பாவுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். உங்களால் உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய யோகம். இன்ஃபேக்ட் உங்கள் திருமணம் மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிற தம்பி, தங்க, அண்ணன், அக்கா இவங்களுக்கு யாராவது திருமணம் நடக்கணும் அப்படின்றதா கூட அதையும் முன்ன நின்று நடத்துறது நீங்களாக தான் இருப்பீங்க. ஸோ சிம்மராசி உலகத்துக்கு உழைக்கக்கூடிய ராசியாக இருக்கிறதுனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான பரிகாரம், அதாவது சிம்மராசியில் பிறந்தவர்கள் நவம்பர் மாதத்தில் செய்ய வேண்டிய பரிகாரம் 2 பரிகாரம் இருக்குது. ஃபஸ்ட்டு குலதெய்வ வழிபாடு, ரெண்டாவது பாலா திரிபுர சுந்தரி. பாலைன்னு ஒரு குழந்தை, ஒரு 5 வயசு குழந்தை. அந்த பாலையுடைய கோயில் வந்து அரக்கோணம் பக்கத்தில், காட்பாடி பக்கத்தில் நெமிலிங்கிற ஒரு ஊரில் இருக்குது. அந்த பாலாவுடைய ஃபோட்டோஸ் கிடச்சதுன்னா அந்த பாலை மூலமந்திரம் தெரிஞ்சவங்க அதை தினமும் பாராயணம் பண்ணுங்கள். ஃபோட்டோ கிடச்சதுன்னா சாக்லேட் நிவேதனம் பண்ணி 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு, இல்லை 8 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மிகுதியாக இருக்கும். இப்போ கொடுத்திருக்கிற ராசி பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாக உங்களுடைய ஜாதகத்தோட கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது சில டிஃப்ரென்ஸ் வந்ததுன்னா அதுக்கு காரணம் என்னென்னா, நம்மளுடைய ஜாதகம் எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கணிச்சிருப்போம்.
ஆனால் நாம் இப்போ கொடுத்துருக்கிற பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி. அதனால் இது டிஃப்ரென்ஸ் கிடையாது. இது வந்து கணிக்கிற முறை தான் டிஃப்ரென்ஸே தவிர அதில் எந்த மாற்றமும் பலன்களில் மாற்றம் இருக்காது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உங்களுடைய லக்னத்துக்கு பலன்கள் தெரிந்து கொள்ள விருப்பமுடையவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ட் வாட்ஸ்அப் எண் அல்லது வாட்ஸ்அப் கன்சல்டேஷன் எண்ணு 2 நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த டைரக்ட் எண்ணில் வந்து என்னை நேரில் சந்திப்பவர்கள் சென்னைக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வந்து வாங்கிட்டு சென்னைக்கு வந்து சந்திக்கலாம். வாட்ஸ்அப்பில் கன்சல்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் எண் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் உங்களுடைய விவரங்களை அனுப்பி தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ ஆடியோ பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இதற்கு இந்த வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கும் நேரடி கன்சல்டேஷனுக்கும் கட்டணம் உண்டு. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டணம் உண்டு. உங்கள் அனைவருக்கும் இந்த பலன்கள் மூலமாக அதிகமான சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்பட வேண்டும். நற்பலன்கள் வாரி வழங்க வேண்டும். அந்த சர்வேஸ்வரன் உங்களுக்கு வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.